மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தமிழ் மகாமுனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து அழைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூற்றாவில் அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி என் வலது தோளில் இருந்து சொன்னபடி நடக்கும்படி வாக்கு தரணுப்பா. காலைல வந்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லுங்க சாமி. அவ்வளோ விவரம் இல்லாமல் அங்கே உட்காந்துருக்கேன். நல்ல விழுந்துட்டு வா வாப்பா. அது யாரு கூட வந்திருக்கிறது? அப்படியா? வேண்டாமே, அவன் இதெல்லாம் விரும்பாத ஆளாச்சே, நீ கூப்பிட வேண்டாம். கால் வந்துட்டு வா. நீங்கள் போய்க்காங்கப்பா, கால் வந்துட்டு வா. அப்படியா? சரி. பதினெட்டு நாட்கள் கால அவகாசம் இருக்கு. பதினெட்டு நாட்கள் கழித்து என்னை வந்து உத்தரவு கேட்டுக்கலாம். வருஷாபிஷேகத்துக்கு எனக்கு நிலமால போட்டு வணக்கம் செலுத்திக்கலாம். பதினெட்டு நாளைக்கு பிறகு உனக்கு விளக்கமும் விடையும் தந்து நற்பலன் அடைய வைக்கப்பா. பொறுமையா இருந்துக்கா, பொறுமையா இருந்துக்கா, இருந்து என்ன கேட்டுப்போ. கோவில்பட்டி உனக்கு கோயில்பட்டியா?
கயத்தாறு சாமி.
எனக்கு தானே, எனக்கு தான் நான் எம்ஏ tamil படிச்சிருக்கேன். அருமையா பேரை சொல்லி கூப்பிட்டுருவேன். உட்கார வாரேன். கோவில்பட்டி கால வந்து சொல்லலாம். இன்னொரு தரம் காலைல வந்துட்டு வாப்பா. உட்காந்துக்காமா, கனியை கொஞ்சம் கழிச்சு கொடுமா. ஆ வாப்பா, பக்கத்துல வரலாம். உன் பிள்ளைகளுக்கு நான் என்ன விடை தரணும்ப்பா?
சாமி தான் சொல்லணும். நல்ல வழியாக
உன்கிட்ட கேட்டு விளக்கத்தை சொல்லு உத்தரவு. அதனாலதான் இந்த கேள்வியை நான் கேட்க.
பொம்பளை பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை.
அவ்வளவுதானே விஷயம். காலில் விட்டு வரலாம்.
காலைல சீக்கிரம் வந்துட்டோம், பார்க்க முடியாது, வெயிட் பண்ணி ஏதோ அருள்வாக்கு ஓரமாக இருக்கு.
அவளுடைய ஜாதகத்தை நான் கணக்கிட்டு பார்த்தேன். எட்டாம் பார்வை, எட்டாம் இடத்தை சனி பகவானுடைய பார்வை பெற்றிருக்கிறது. புரியுதா? அதனால களத்திர தோஷம் இருக்குன்னு சொல்லி சோதிடர்கள் எல்லாமே விளக்கம் கொடுத்திருப்பாங்க. அவைகளை நீக்கி அந்த எல்லையை மீறி இந்த கல்யாணத்தை எனக்கு வெற்றிகரமா நடத்தி நல்வாழ்க்கையை அமைச்சு தரணும். அதான விஷயம். அந்த வாழ்க்கையை பூரணமாக்க முடியுமான்னு கேட்க கண்ண மூடி உட்காருப்பா. நடந்திருக்கின்ற துயரத்தை பற்றி வருத்தப்பட வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கா. எனக்கு நாலே முக்கால் மணிக்கு மேல உனக்கு பூரணமான விளக்கம் சொல்றதுக்கு மேல இருந்து கட்டளையா இருக்கு. அதுவரை நீ அமைதியா இருந்து என்ன கேட்டுக்கலாம். வா, மதுரைன்னு சொன்னாலே எல்லாரும் எந்திரிக்கீங்க, யாரை கூப்பிடுறது? மூணு வருஷம் உள்ளத்துக்குள்ள ஒரு அற்புதமான சிந்தனையும் எண்ணத்தோட இருந்துகிட்டு இருக்க. என்னடா அது நடந்துருமா, நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருமா? என்னடா தம்பி அப்படியா? எவங்களும் இப்படி காதலிக்கான், காதல் விட்டுவாடா. உலக இயற்கை தானப்பா. என்ன நீங்களும் கிழடு இன்னைக்கு அன்னைக்கு என்ன எவனுக்கு தெரியும்? என்னடா ஒண்ணும் சொல்ல மாட்டேங்க. இப்போ அது இயற்கையா வரணுமுங்கியா இல்லாட்ட கருப்புசாமி இழுத்து கொண்டு வரணுமுங்கியா? அந்த தொழில் நான் பார்க்கல, அதான் உன்கிட்ட கேட்டேன். என்னடா செய்யணும் சொல்லு. நீ யாருமா? அப்படியா?
கூட வந்தீங்களா?
நானே கேட்டுக்கிடுவோம், பொறுமையா இரு.
நீங்கள் தள்ளி உட்காருங்கம்மா.
என்னடா செய்யணும்?
நீங்கள் கிட்ட போய் நல்லா தள்ளி உட்காருங்க.
ஆ, கால் விட்டு வா, வா பக்கத்துல வா, கவலைப்படாம இரு. கண்ணை மூடி யார் வரான்னு பார்க்கட்டும். உன்னுடைய அருகாமையில் வலது பக்கம் நான் கருப்பசாமியும், என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க, இடப்புறத்து எல்லையில முனியனுடைய காவலும் பெற்ற எல்லை தான் உனக்கு. சரியா? இப்போ ஐந்தாண்டு காலங்கள் கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து ஒரு இடத்த கண்ணால பார்த்துருப்போம். வாஸ்தவமா? அந்த இடத்துல ஒரு மாளிகையை கட்டுறதுக்கு எனக்கு உதவி செய்வியா கருப்பசாமிங்கிறது முத கேள்வி. உள்ளத்துக்குள்ள இருக்க மாளிகையை அப்புறம் கட்டிக்கலாம்னு ரெண்டாவது கேள்வி. கால் வந்துட்டுவா. முதல்ல பிள்ளைக்கு குடியிருக்கிறதுக்கு இடத்த கொடுப்போம், அதுக்கடுத்து குடும்பத்தை கொடுப்போம். என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க? கண்ண மூடி என்ன தியானம் பண்ணு பார்ப்போம். வைகாசியில முளை பிடிச்சிக்கா, வெற்றி அடைச்சிருவோம். செம்மையாக்கி தரேன், செல்வத்தையும் சேர்த்து தரேன். ஆனந்தமாயிரு.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.